திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: அன்னையே, நாங்கள் இறைவனை பற்றி இதுவரையில் கூறியவை சில செய்திகளா? பரம்பொருள் எண்ணற்ற தேவர்களாலும் எண்ணி பார்க்கவும் இயலாதவன். அவன் ஒப்பற்றவன், பெரும் புகழ் உடையவன். விடியற்காலத்தே அவன் திருச்சின்னங்கள் ஒலிக்க கேட்ட உடனே சிவ என்று உன்னை அறியாமலே உன் வாய் ஒலிக்குமே. தென்னா என்று அவன் திருப்பெயரைச் சொல்லும் முன்னரே தீயில் பட்ட மெழுகு போல உள்ளம் உருகுவாயே. அத்தகைய நீ இங்கு நாங்கள் எம் உயிரில் கலந்திருப்பவன், எம் அரசன், எமக்கு அமுதம் போன்று இனிப்பவன் என்று தனித்தனியாகவும் எல்லோரும் சேர்ந்தும் கூறினோம். கேட்டிருப்பாய். கேட்ட பின்னரும் உனக்கு உறக்கமா? இரக்கமற்ற நெஞ்சுடைய பேதையர்கள் போல் செயலற்று கிடக்கின்றாயே. உறக்கம் உனக்கு தந்த பரிசு எத்தகையது? பாவை போன்றவளே, எழுந்து வந்து எம்முடன் சேர்ந்து கொள். திருச்சிற்றம்பலம்.